தற்பொழுது நாட்டிலே இருக்கும் அரசாங்கம் இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு இருக்கும் பிரச்சனை என்னன்றதை சொல்லிக் கொண்டு வருகிறார்கள். அது தமிழ் மக்களுடைய பிரச்சனைக்கு மாறான பிரச்சனைகளாக இருக்கின்றது. இந்த பிரச்சனையில் தான் தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் என்று சர்வதேச சமூகத்துக்கு சொல்லும் அளவிலே தான் இன்று இருக்கின்றது. கடந்த ஆறு மாதமாக இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு எதிராக இல்லாட்டி தமிழ் மக்களுக்கு சொல்லப்பட்ட கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளே எந்த வாக்குறுதியை நிறைவேற்றிருக்கிறார் என்றதை நாங்கள் பார்க்க வேண்டும். கடந்த ஆறு மாதங்களுக்குள்ளே நாட்டிலே நடந்திருக்கிற விடயங்களிலே குறிப்பாக மன்னார் மாவட்டத்துக்காக என்ன நடந்திருக்கின்றதை நாங்கள் கவனமாக ஆராய வேண்டும். நாட்டிலே எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் அண்மையிலே வந்திருந்தார் மன்னார் மாவட்டத்துக்கு. ஜனாதிபதி அவர் மன்னார் மாவட்டத்துக்கு வந்த பொழுது சில வாக்குறுதிகளை கொடுத்து சென்றிருக்கிறார். ஆனால் பாராளுமன்ற தேர்தலிலே ஜனாதிபதி இந்த மன்னார் மாவட்டத்துக்கு வந்த பொழுது கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாம் இப்ப மறந்து போய் விட்டிருக்கிறார். ஜனாதிபதி தேர்தலில் என்னென்ன வாக்குறுதி கொடுத்தாருன்னு நாங்கள் எல்லாம் பார்க்கவே தேவையில்லை. ஏதோ இன்னொரு பொய்யை தான் சொல்லியிருப்பார். பொய் சொல்றதே ஒரு தொழிலாக ஜனாதிபதியும் என்பிபி அரசாங்கம் தற்பொழுது வைத்திருக்கிறார்கள். ஏதாவது அடிச்சு விடுறானே, அந்த மாவட்டத்துக்கு போனா அந்த தேர்தலுக்கு வாக்கெடுக்கணும், ஏதாவது சொல்ல வேண்டிய புது பொய்யை சொல்லி போட்டு போறது. ஏன் ஒரு எண்ணம் இருக்கின்றது, தமிழ் மக்கள் மடையர்களாக இருப்பார்கள் சொல்லி ஒரு எண்ணம் இருக்கின்றது. அதை மாற்றி அமைக்கிறதுக்கான தேர்தலாகவே இது அமைகின்றது. சில பொய்களை பார்ப்போம். ஜனாதிபதி சொன்ன பொய், இந்த குறிப்பாக மன்னார் மாவட்டத்தை பற்றி. மன்னார் மாவட்டத்திலே பாராளுமன்ற தேர்தல் வரும் பொழுது ஜனாதிபதி மிக தெளிவாக சொன்னார், விண்மில் காத்தாடிகள் இந்த பிரதேசத்திலே நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் சொல்லியிருந்தார் தானே. ஆனா நேற்று ரெண்டு மூணு நாளைக்கு முதல் ஜனாதிபதி வந்து சொல்றார் என்ன, அந்த கட்டணம் எவ்வளோ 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 கட்டணத்துக்குன்றதை வைத்து தான் நாங்கள் தீர்மானம் எடுப்போம். பாராளுமன்ற தேர்தல் வரும் பொழுது கொடுத்த வாக்குறுதியை உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வரும் பொழுது முழுமையாக மறந்து அதை மாற்றி அமைத்து புதிய ஒரு வாக்குறுதி ஒன்றை வழங்குகிறார். வாக்குறுதி இல்லை, அது புது ஒரு பொய் ஒன்று சொல்றார். இந்த மட்ட மன்னார் மாவட்டத்துக்கு வந்த பொழுது அண்மையிலே கடைசியா, இதுக்கு முதல் கடைசியா வந்த பொழுது சொல்லியிருந்தார், தாங்கள் மன்னாரில இருந்து புத்தளத்துக்கு போவதற்கு ஒரு பாதையை தொண்ணூறு கிலோமீட்டருக்கு அதிகமான ஒரு பாதை ஒன்றை தாங்கள் அமைக்கிறதுக்காக முயற்சி எடுக்கிறதாக சொல்லியிருந்தார். நல்ல விஷயம், வரவேற்க வேண்டிய விஷயம். நாங்கள் சுத்தி வராம நேரடியாக புத்தளத்திலிருந்து வரக்கூடிய ஒரு பாதை அமைக்கிறது நல்ல விஷயம். ஆனா ஜனாதிபதியுடைய உரையிலே அதை சொன்னாலும் கூட ஜனாதிபதியுடைய வரவு செலவு திட்டத்திலே இந்த பாதையை பற்றி ஒரு வார்த்தை கூட அவர் சொல்லவில்லை. அப்படி ஜனாதிபதி இந்த வீதியை அமைக்கிறதுக்கான எண்ணங்கள் இருந்திருந்தால் தன்னுடைய வரவு செலவு திட்டத்திலே ஆக குறைந்தது மன்னாரிலிருந்து புத்தளம் வரைக்கும் போறதுக்கான பாதையை கட்டுவதற்கான ஆரம்ப பணிகளுக்கு ஒரு பத்து லட்சம் ரூபாய் நிதி இல்லாட்டி ஒரு ஒரு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி இருந்தால் கூட நாங்கள் அதுல ஏதாவது ஒரு வீதம் கூட உண்மை இருக்குன்னு நாங்கள் நம்பலாம். அப்படி செய்திருக்கிறார்கள். ஜனாதிபதியுடைய சொந்த கிராமமான தம்புத்தேகம் என்ற அனுராதபுர தம்புள்ள பிரதேசத்திலே இருக்கிற தம்புத்தேகம் என்ற பிரதேசத்திலே ஒரு புகையிரத நிலையம் அமைப்பதற்காக ஆய்வு செய்வதற்கு மாத்திரம் நூறு மில்லியன் ரூபாய் அவர் நிதி ஒதுக்கி இருக்கிறார். வெறும் ஆய்வு செய்வதற்கு. தன்னுடைய சொந்த ஊரான தம்புத்தேகம பிரதேசத்திலே ஒரு புகையிரத நிலையம் அமைக்கிறதுக்கு அமைக்கலாமா இல்லையான்ற அந்த ஆய்வை செய்வதற்கு நூறு மில்லியன் இந்த வரவு செலவு திட்டத்தை ஒதுக்கி இருக்கிறார். இப்ப ஜனாதிபதி மன்னார் மாவட்டத்துக்கு வந்து இந்த தொண்ணூறு கிலோமீட்டர் வீதியை அமைக்கிறது என்று சொல்லி சொல்லியிருந்தார். அப்படி என்றால் ஏன் அவருடைய வரவு செலவு திட்டத்திலே அதுக்கான ஒரு ஆக குறைந்தது ஒரு பத்து மில்லியன் ரூபாய் நிதியாவது ஒரு ஆய்வு செய்வதற்கு ஒதுக்கவில்லை? ஏனென்றால் இந்த பிரதேசத்திலே பொய் சொல்றது, பொய்யை சொல்லி வாக்கை எடுக்கிறது, வாக்கை எடுத்துக்கு சென்று தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் இதுகள் அல்ல, தமிழ் மக்களுக்கு இந்த நாட்டிலே கௌரவமான ஒரு அரசியல் தீர்வு தேவையில்லை, தமிழ் மக்கள் நாங்கள் சொல்ற எல்லாத்தையும் கேட்டு நம்புவார்கள் என்ற செய்தியை சொல்றதுக்காகவே இப்படியான பொய்களை சொல்லி திரிகிறார். இன்று அண்மையிலே நாட்டுக்கு பாரத பிரதமர் வந்த பொழுது நாட்டிலே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் விரும்பியிருந்தால் அவரிடம் கேட்டிருக்கலாம், மன்னார் மாவட்டத்தை நாங்கள் அபிவிருத்தி செய்வதற்கான இந்த துறைமுகத்தை நாங்கள் கட்டி கட்ட வேண்டும், இந்த பாத சேவை நாங்கள் ஆரம்பித்தால் மன்னாரிலே பொருளாதாரத்தை நாங்கள் கட்டி எழுப்ப முடியும், மன்னாருடைய மக்களுடைய வாழ்க்கை தரத்தை நாங்கள் உயர்த்த முடியும் அவர் சொல்லியிருக்கலாம். ஆனால் அவர் சொல்லவில்லை. அவர் சொல்ல இன்று நான் இன்று மன்னார் நகரத்திலே இருந்து நகரசபை இந்த கூட்டத்தில் வைத்து ஒரு சவால் விடுகிறேன். ஜனாதிபதி அவர்கள் அதுக்கான இணக்கத்தை தெரிவிப்பார்களா இருந்தால் நாங்கள் தமிழரசு கட்சியை சேர்ந்த நாங்கள் சென்று இந்தியாவை சந்தித்து இந்த பாதைக்கு தேவையான இந்த துறைமுகத்தை அமைக்கிறதுக்கு தேவையான நிதியை நாங்கள் பெற்றெடுத்து தருவோம் என்று வாக்குறுதியை இந்த இடத்திலே நாங்கள் கொடுக்கலாம். ஒரு சவாலாக சொல்கிறேன் ஜனாதிபதிக்கு. ஜனாதிபதி அவருக்கான இலக்கத்தை சொல்லட்டும். நான் இந்த அரசாங்கத்துடைய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க ஆகிய நான் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில இந்த பாதையை மீண்டும் அமைக்கிறதுக்கு என்னுடைய சம்மதத்தை தருகிறேன் என்று மாத்திரம் அவர் சொல்லிட்டு முடிந்தால் அதை சொல்லி காட்டட்டும். மன்னாரை அபிவிருத்தி செய்கிற நோக்கம் இருந்தால் ஜனாதிபதி முதல் அதை சொல்லட்டும். நாங்கள் பேசுகிறோம் நிதியை கொண்டு வருவதை பற்றி. அவர் சொல்ல மாட்டார்கள். ஏனென்றால் அவங்களுடைய தென்னிலங்கையிலே அவங்களுடைய ஜேவிபி என்பிபி என்ற பதாகையோடு இன்று வந்தாலும் கூட அதிலே உள்ளுக்குள் இருக்கிறது ஜேவிபி. ஜேவிபியை சேர்ந்தவர்கள் ஒரு நாளுமே இதை அனுமதிக்க மாட்டார்கள். நாங்கள் இந்த வடக்கு கிழக்கிலே இருக்கிற இல்மினைட் அகழ்வு என்ற பெயர் பெயரிலே எங்களுடைய கனிக வளங்களை அகற்றுவதற்கு நாங்கள் ஒரு பொழுதும் அனுமதிக்க மாட்டோம் என்று ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருந்தார். ஆனால் தற்பொழுது பார்த்தால் நாட்டிலே முதலாவது முறையாக, அதாவது இலங்கை வரலாறிலே கனிக வளங்களை அகழ்வு செய்யறதுக்கு அனுமதி பத்திரங்கள் இதுவரைக்கும் ஜிஎஸ்எம்பி வழங்கவில்லை. இதுவரைக்கும் கனிக வளங்கள் இருக்கா இல்லையான்னு ஆய்வு செய்யறது, எக்ஸ்ப்ளோரேஷன் லைசன்ஸ் சொல்லுவார், அது மாத்திரம்தான் வழங்கியிருக்கிறார்கள். இன்று முதலாவது முறையாக திருகோணமலையிலே ஒரு புதிய அனுமதி பத்திரம் வழங்குறதுக்கு தயார் நிலையில் இருக்கிறார்கள், இந்த கனிய வளங்களை அகழ்வு செய்வது. இந்த என்பிபி அரசாங்கத்துடைய பொய்களுடைய வரிசையிலே இது இன்னொரு பொய். அபிவிருத்தி செய்ய நோக்கம் இல்லை, இருக்கிற வளங்களை பாதுகாக்கிற நோக்கம் இல்லை. ஏனென்றால் அவர்களுக்கு இந்த பிரதேசத்தை பற்றி அக்கறையும் இல்லை.